உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். டயபெட்டிக்கு இன்னைக்கு வந்துருச்சு, சர்க்கரை நோய், சர்க்கரை வியாதி. இப்போ ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல புரோட்டீன் எடுக்கணும், நல்ல ஃபைபர் ரிச் ஃபுட் எடுக்கணும், நல்ல உடற்பயிற்சி பண்ணணும், மனசையும் அமைதியாக வச்சுக்கணும்.
ம். ம்.
அப்போது meditation, breathing, general physical exercise, இது காமனாக சொல்கிறது. இந்த ஈவினிங் வந்து டீ சாப்பிட்றேன், அப்புறம் மார்னிங் வந்து 11 o'clock tea biscuit சாப்பிட்றேன். டயபெட்டிக்குங்க 2 பிஸ்கெட் சாப்பிட்டுமா சாப்பிட்றேங்க, ஒரு சின்ன கப் டீங்க 2 பிஸ்கெட்டுன்னு சொல்கிறது காமனாக இருக்குது.
ம். ஆமா.
இதை தயவு செய்து கொஞ்சம் மாற்றிக்குங்க. அதோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சூப் சாப்பிடலாம்.
ம்.
எல்லா வெஜிடபிள் கீரைலாம் போட்டு நல்ல ஃபைபர் ரிச்சு ஃபுட்டு, அது வெயிட்டும் போடாது, சுகரும் இன்க்ரீஸ் ஆகாது, மலச்சிக்கலும் இருக்காது.
சூப் மாதிரி. ஆமா. ம்.
ஏன்னா ஃபைபர் நிறைய இருக்குது. இது உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்க. எங்கள் கருத்து பிடிச்சா எடுத்துக்கோங்க, பயன் இருக்குன்னா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது பார்த்தோன்னா சுண்டல் பெஸ்ட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்.
ம். ஆமா.
அது டயபெட்டிக்காக இருக்கலாம், நான் டயபெட்டிக்காக இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், எல்லாரும் இருக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எனக்கு சுண்டல் சாப்பிட்டா வாயு பண்ணுதுங்க, வயிறு உப்பசமாகுது அப்படின்வாங்க.
ஆமா.
அதை முளைக்கட்டிய பயிராக நீங்கள் முளைக்க வச்சுட்டு அதை நீங்கள் சுண்டல் பண்ணுங்க, இந்த பிரச்சனை வராது.
சுண்டலா எடுத்துக்கணும்.
அதோட கூட அதில் வெங்காயம், கடுகு, உளுத்து எல்லாம் போட்டு தாளித்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் மாங்காய், கொஞ்சம் கேரட் துருவல் அப்படி மிக்ஸ்டு. இப்போது பீச்லலாம் போனால் உங்களுக்கு மசாலா சுண்டல் கொடுக்குறாங்க பாருங்க, ஞாபகத்துக்கு சொல்கிறேன். அது வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும் போது உங்களுக்கு நல்ல டைஜஷன் ஆகும், வயிறு உப்பசம், அஜீரணம் பிரச்சனை இருக்காது, வாயு தொல்லை இருக்காது. அதனால முளைக்கட்டிய பயிர்களில் சுண்டல் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் ஆம்லெட் கூட சாப்பிடலாம்.
ம்.
ஈவினிங் வந்து ஆம்லெட்டில் நீங்கள் வெங்காயம்லாம் போட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு, இந்த இது இருக்கு இல்லையா, சுச்சினி, சுக்கனின்னு சொல்லுவாங்க, சுச்சினின்னு சொல்லுவாங்க, குக்கும்பர் போல் க்ரீன் அண்டு எல்லோ கலரில் இருக்குது. அதை நீங்கள் துருவி போட்டு பண்ணிங்கன்னா நல்ல ஈஸி டைஜஷன். ஒரு எக்கு அந்த சுச்சினி துருவல் கொஞ்சம் போட்டு ஆனியன்லாம் போட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல டபுள் ட்ரிபிள் ஆம்லெட் சாப்பிட்ட மாதிரி ஃபில்லிங் இருக்கும், ஈஸியாக டைஜஷன் ஆகும். அதனால் ஆம்லெட் கூட எடுத்துக்கலாம் ஈவினிங்கில். பிஸ்கெட்டுக்கு பதில் ஆம்லெட்டு நல்லது. இன்னொரு நாள் என்ன பண்ணுங்க, நட்ஸு, சீட்ஸு இதெல்லாம் ஏன் எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா புரோட்டீனும் இருக்கும், ஃபைபரும் இருக்கும், அயனும் சேர்ந்து வரும்.
ம்.
அதனால தான் உங்களை அதை நாங்கள் எடுக்க சொல்கிறோம். மேலும் டே டைம் இப்போ மார்னிங் 11 o'clockன்னு வச்சுங்க, சோயாவில் செஞ்ச சுண்டல் செய்யலாம். சோயாவை கூட ஊற வச்சு முளைக்கட்டி அதில் நீங்கள் சாப்பிடலாம். ஈவினிங் சாப்பிட்டா அந்த சோயாவில் இருக்கிறதுலே ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. சிலருக்கு டைஜஷன் ஆகாது. அதனால சோயா ஆல்வேஸ் குக் பண்ணி சாப்பிடணும். அதுலேயும் டே டைம் எடுக்க, ஈவினிங் அண்ட் நைட் டைம் சோயாவை அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னைக்கு மசாலா பப்பட் விற்கிது இல்லையா? நீங்கள் வீட்டில் செஞ்சுக்கலாம், இல்லை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதை நெருப்பில் சுட்டு எடுத்துட்டு அதில் நீங்கள் எல்லா வெஜிடபிள்ஸ், ஆனியன், கேரட்டு, எல்லா காய்கள் போட்டு மசாலா பப்பட் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு இருக்குது, சீரகம் இருக்குது, அதில் நல்லா ஈஸியாக டைஜஷன் இருக்கும், ஹெல்த்தி ஃபுட்டு. அதே சமயம் உங்களுக்கு டயபெட்டிக்கு ரொம்ப குட்டான ஒரு ஸ்நாக்ஸு. ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு விலையும் மலிவு, நல்ல ரிச் புரோட்டீன், நல்ல ஃபைபர் உள்ள உணவுகளை டயபெட்டிக் பேஷண்ட் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கொள்வது சால சிறந்தது. மேலும் டயட் வந்து பேஷண்ட் வரும்போது டயபெட்டிக் பேஷண்ட்க்கு ஒரு பக்கம் லிஸ்ட்டு கொடுக்குறோம். அப்போது கீரைகள் நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம். கீரைகளில் வந்து புரோட்டீன் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் அயன் மிகுதி. அதே போல் உங்களுக்கு காய்கறிகள், பீன்ஸு, முருங்கை, இந்த மாதிரிலாம் அட்வைஸ் கொடுக்குறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து கூட அயனும் சேர்ந்து இருக்கு. புரோட்டீன் ஒரு பக்கம் கொஞ்சம் மீடியமாக இருந்தாலும் உங்களுக்கு அயன் நல்லா இருக்கிறதுனால நட்ஸும் உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறோம். முந்திரி, பாதாம், சியா சீடு, ஃப்ளாக்ஸீடு இதெல்லாம் கூட உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறோம். அதனால் டயபெட்டிக் பேஷண்ட் தானேன்னா வெரைட்டியாக நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடும்போது ரொம்ப சுகரும் கண்ட்ரோலில் இருக்கும். நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இதெல்லாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு நினைவுக்கூறுறோம். அதனால் பயனுள்ளதாக நீங்கள் பயன்படுத்துங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.